இதுதான் விஷயம். ஆனா உமர் லியானோட ஸ்டேட்டஸ் பாருங்க என்ன பண்ணிருக்காங்க. அடுத்து பாருங்க, உமர் லியானோ அவர்களுக்கு தேவை ஏற்பட்டால் பைத்துல் மாலில் கடன் பெறுவார், திருப்பி தர முடியாமல் திணறுவார். நிர்வாகி வசூலுக்கு வரும்போது, நிர்வாகி டைமுக்கு வருவார் வசூலுக்கு, கலீஃபாட்ட வாங்கின காசு கொடுங்கண்டு அவர் கடுமையாக பேசுவாங்க. யார்? நிர்வாகி. நீ என்ன சொன்னீங்க, சொன்ன டைம் நான் என்ன போய் கணக்குல போய் அபு உபைதாட்ட போய் நான் கணக்கு காட்டுறது, இதெல்லாம் ஆவறது இல்லையா, போன வாரம் வர சொன்னீங்க, இப்படி பேசுவார். இவர் சாக்கு போக்கு சொல்லி தவணை கேட்பார். இல்ல செலவா போச்சு, திடீர்னு உடம்பு முடியாம போச்சு, யார் சொல்லுவா? உமர் லியானோ சொல்லுவாங்க. சொல்லிட்டு சம்பளம் தரப்படும் போது அதிலிருந்து செலுத்துவார். இது அவருடைய வழக்கமாக இருந்தது. இது தபகாத் இப்னு சாத்ல மூணாவது வால்யூம்ல ஐம்பத்தாறாவது பேஜ். இப்படிப்பட்ட ஆட்சியாளர் இருந்திருக்கிறாங்க. கணக்கு எங்கேயாவது கேட்டிருப்பாங்களா? அதே மாதிரி ஒரு ஹதீஸ்ல ஒரு சம்பவத்துல வரும். அதான் சொல்றேன், அவருடைய சம்பவம் பாத்தீங்கன்னா பட்டியல் போட்டே போலாம். ஒரு பஞ்சாயத்து ஆயிரும், கோர்ட்டுக்கு பஞ்சாயத்து ஆயிரும். அந்த பஞ்சாயத்துல உமர் லியானுக்கு எதிராக muslim ஒருத்தர் இது பண்ணியிருப்பார், வழக்கு தொடுத்திருப்பார். அப்ப நேரா அந்த வழக்கு விசாரணை உமர் லியானு வருவாங்க. வந்தவொடனே அந்த நீதி நீதிபதி எந்திரிச்சு போய் அவரை கையை பிடிச்சி வர வைப்பார். அப்ப அவர் சொல்லுவாரு, இது முதல் அநியாயம் பாரு. யாரு? உமர் லியானு சொல்லுவாங்க, இதுவே பெரிய அநியாயம் அப்படிம்பாரு. என்ன அப்படின்னா, நான் ஒரு விசா வழக்கு கொடுத்தவன், கொடுத்த ஆள் இன்னொரு ஆள் இருக்கிறாரு, நீ எந்திரிச்சு எனக்கு மரியாதை செஞ்சுட்ட, அப்ப தீர்ப்பு என்ன லட்சத்துல இருக்க போகுது, எனக்கு எதிராக நீ பேச போறியா? அவன் என்ன சொல்றான், இது முதல் தப்பு, இது பெரிய அநியாயம், முடிஞ்சு போச்சு ஜோலி அப்படிங்கிறாங்க. இப்ப இன்னைக்கு எடுத்துங்க எடுத்துங்க நம்ம இன்னைக்கு பஞ்சாயத்துன்னு சொன்னா என்ன பண்றோம், சாபர்கள் லிஸ்ட போறோம். முதல்ல ஒரு பிரச்சனைன்னு சொன்னா என்ன என்ன நடந்துச்சுன்னு தான் பேசணுமே தவிர செஞ்சவர் யாருலாம் பார்க்க கூடாது. இப்ப இன்னைக்கு எடுத்துங்க, அப்ப இந்த மாதிரி விசாரணைக்கெல்லாம் போய் நின்னா என்ன நடக்கும்? எம்எல்ஏ வராருன்னு ஒரு இது, ஜெயலலிதா ஆஜராங்கிறன்னு ஒரு இது. இப்ப இந்த அந்தஸ்து பாத்துட்டீங்கனாலே நீங்க வந்து நீதியா தீர்ப்பு சொல்ல மாட்டீங்கன்ற சொல்ல யாரு? உமர் லியோன் அவர்கள் சொல்றாங்க. அதே மாதிரி அவங்களுடைய அந்த இன்னும் போக்கு பாருங்க எப்படின்னா, உமர் லியோன் அவர்கள் மிம்பரில் சோர்வாக நோயுற்ற நிலையில் வந்தார்கள். மக்கள் தேனை பற்றியும் அதன் சிறப்புகளையும் கூறி அதை அருந்து சொல்லி ஆலோசனை சொன்னார்கள். பிளஸ் என்ன சொல்றாங்கன்னா, பைத்துல் மால்ல தேன் இருக்கு, அந்த நீங்க இதெல்லாம் சாப்பிடுங்க, அதே மாதிரி பைத்துல் மால்ல இருக்கு, நீங்க கிடைக்காதுன்னு சொல்லி இது பண்ண வேண்டாம், பைத்துல் மால்ல இருக்குன்னு உடனே உடம்பு சரியில்லை மிம்பர்ல நிக்கிறாங்க பயானுக்கு. அப்போ சொல்றாங்க, நீங்க பர்மிஷன் கொடுத்தா நான் சாப்பிட்றேன், இந்த உடம்பு சரியில்லைங்கிறதுக்காக. அது ஒரு அந்த அந்த இதுவும் பாத்தீங்கன்னா தபகாத் இப்னு சாதுல மூணாவது வால்யூம்ல ஐம்பத்தாறாவது பக்கத்துல இருக்கு. அதே மாதிரி மகனுக்கு வந்து சொல்லுவாங்க, ஒரு மாதம் அளவுக்கு நான் உனக்கு பணம் கொடுத்து விட்டேன், இனியும் என்னிடம் எதிர்பார்க்காதே, இதற்கு முன்னும் நான் ஹராமை சாப்பிட்டதில்லை, இனியும் சாப்பிட மாட்டேன். காபா எனும் தோட்டத்திற்கு போ, அதை அறுத்து உனது சமுதாயத்தின் விலை வியாபாரிகளோடு கலந்து நின்று கொள், வியாபாரமாக மட்டுமே விற்க வேண்டும், அதன் லாபத்தை எடுத்து செலவு செய்து கொள். காபான்னு ஒரு தோட்டம் இருந்திருக்கு, அந்த தோட்டத்துல வேணா வேலை செஞ்சு நீ சாப்பிட்டுக்கோ, மற்றபடி என்கிட்ட காசுன்னு வந்து நீ நிக்காத அப்படிங்கிறாங்க. யாரை பார்த்து? இப்னு உமர் லியோன் அவர்களை பார்த்து சொல்றாங்க. அதே மாதிரி இப்னு உமர் லியோன் கூட சேர்ந்து போயிட்டு இருப்பாங்க. நடந்து நடந்து போகும்போது ஒரு மெலிந்த சிறுமி, ஒல்லியா ஒரு சிறுமி விளையாடிக்கிட்டே இருப்பாங்க. விளையாடிப்படி ஓடி வர உமர் லியோனோ இது யார் இது அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. கேட்டவொடனே அவன் சொல்றான், உங்கள் பெண் பிள்ளைகளில் ஒருத்தி, எல்லாம் நம்ம வீட்டு பெண் பெண் குழந்தைகள்ல ஒண்ணுதான் அப்படின்னு சொல்லும்போது யாரு அப்படிம்பாங்க. என்ன யார் குழந்தை இது அப்படின்னா, என் குழந்தை தான், என் மகள், உங்கள் பேத்தி தான் அப்படிங்க. ஏன் இப்படி இருக்கா அப்படிங்கிறாங்க. இவ்வளவு ஒல்லியா இருக்கா, ஏன் இப்படி இருக்கா அப்படின்னா, நீங்க தர்றது இவ்வளவுதான் அப்படிங்கிறது.
உங்க காசு வந்து இவ்வளவுதான் வருது, நீங்க தர்றது இவ்வளவுதான் அப்படிங்கிற. அப்ப அவர் சொல்றாங்க, ALLAH வின் மீது சத்தியமாக இந்த குழந்தைகளை வைத்து நான் செலவு தொகை உனக்கு கூட்டி தர மாட்டேன் என்று நீ புரிஞ்சுக்கோ அப்படிங்கிறேன். இந்த மாதிரிலாம் குழந்தைகள்லாம் முன்னாடி நடக்க விட்டு என்னை வந்து மயக்கிடலாம் அப்படின்லாம் பிளான் பண்ணாத, உனக்கு கொடுக்க காசு அவ்வளவுதான், அதை வச்சு உன்னால என்ன பண்ண முடியுமோ அப்ப இது சாப்பிட்டாலும் சரி சாப்பிடலாம் சரி, அவ்வளவுதான் சொல்றேன். இதுக்கு பேர் தான் தக்குவா. அதான் சொல்றேன்ல, இப்படியாப்பட்டவர்கள் ஆட்சியில உட்கார்ந்தா அந்த ஆட்சி எப்படி இருக்கும் அப்படின்னா மக்களுக்கு அந்த அளவுக்கு பெனிஃபிட்ஸ் போகும். அவர்களே எடுத்து சுருட்டி சுருட்டி அந்த வயிறு சாப்பிட்டும் வயிறு நிரம்பாம போனவங்களுடைய ஆட்சி எப்படிப்பட்டதா இருக்கும்? எவ்வளவு சாப்பிட்டாலும் அவங்களுக்கு பத்தாது, எவ்வளவு இருந்தாலும் அடிக்கிட்டே போவாங்க. அதே மாதிரி அவங்களுடைய உணவு எப்படிப்பட்டதா இருந்துச்சு அப்படின்னா காய்ந்த ரொட்டி ஜைத்தூன் எண்ணெயில் முக்கி சாப்பிடுவார்கள். மக்களே, எனது உணவை நீங்கள் சிரமமாக பார்ப்பது எனக்கு தெரியும். என்ன சொல்றாங்க? நான் சாப்பிடுற சாப்பாடு பார்த்து நீங்க ரொம்ப வருத்தப்படுறீங்க, என்னடா இது நல்ல சாப்பாடு சாப்பிட மாட்டேங்கிறாரு அப்படின்னு வருத்தப்படுறீங்க. எனக்கு தெரியும், நெஞ்சு குழம்பும் மெல்லிய ரொட்டியும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் ALLAH வின் வாக்கு என்னை தடுக்குது. இந்த நெஞ்சு ரொட்டி எனக்கு, இந்த நெஞ்சு பீஸு, அந்த இந்த முன்சப்பா அதெல்லாம் எனக்கு சாப்பிட்றதுக்குலாம் நல்லா தெரியும். ஆனா ALLAH வுடைய வாக்கு வந்து என்னை தடுக்குது. சொல்றாங்க, என்ன சொல்றாங்க? நிராகரிப்பவர்கள் நரகத்தின் முன் நிறுத்தப்படும் போது அவர்களிடம் கூறப்படும், காபிர்களை பார்த்து சொல்லப்படும், நீங்கள் உங்கள் அருட்கொடைகளை உங்கள் உலக வாழ்க்கையே முடித்துக் கொண்டீர்கள். உங்களுக்கு செய்ய வேண்டியது எல்லாமே நான் துனியாலே செஞ்சிட்டேன். நீங்கள் பூமியில் எவ்வித நியாயமும் இன்றி பெருமை அடித்துக் கொண்டிருந்ததற்கும் பாவம் செய்ததற்கும் இன்று உங்களுக்கு இழிவுமிக்க வேதனை தரப்படும் அப்படின்னு சொல்லி நாற்பத்தாறாவது அத்தியாயம் இருபதாவது வசனம் வந்து ஓதி காட்டுறாங்க. இந்த வசனம் யாருக்கு இறங்கி இருக்கு? யாரை பார்த்து பேசுது? காபிர்களை பார்த்து பேசுது, நிராகரிப்பவர்களை அப்படின்னு சொல்லி ALLAH சொல்றான். இங்க உமர் ரலியல்லாஹு எப்படி எடுத்துக்கிட்டாங்க? நம்மளேன்னு எடுத்துக்கிட்டாங்க. என்ன பார்த்து பேசுதுன்னு தான் நினைக்கிறேன். இந்த துனியாவுல அதாவது என்ன சொல்றாங்கன்னா, இந்த முன் சென்ற அந்த சஹாபாக்கள் எல்லாரும் மத்தியிலுமே ஒரு மைண்ட்ல ஒரு பிரச்சனை இருந்துட்டே இருந்தது. என்ன அப்படின்னா, ரசூல்லா கூட இருக்கும்போது நம்முடைய வாழ்க்கை தரம் எவ்வளவு இருந்துச்சோ அதற்கு மேல நம்ம டெவலப் ஆகக்கூடாதுன்னு ஒரு மைண்ட் செட் இருந்துச்சு. பின்னாடி வந்தவங்களுக்கு அந்த மைண்ட் செட் கிடையாது. இந்த ஹதீஸ் நீங்க எல்லாரும் பாருங்க, அபூதர் ரலியல்லாஹு வந்து பாத்தீங்கன்னா இதை கம்பேர் பண்ணி சத்தம் போட்டே இருப்பாங்க. இந்த முன்னாடி இருந்தவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயிரோடு இருக்கும்போது எப்படி அவர்களுடைய வாழ்க்கை தரம் இருந்துச்சோ அதை யாரெல்லாம் மாத்தினாங்களோ அவர்கள் எல்லாம் பார்த்து யார் கண்டிச்சிட்டே இருப்பா? அபூதர் அல் கிஃபாரி ரலியல்லாஹு அவர்கள் அங்கங்க கண்டிச்சிட்டே இருப்பாங்க. அப்ப இவங்க அந்த விஷயத்துல குறியா இருந்தாங்க. அதனால என்ன பண்ணாங்கன்னா, பின்னாடி செல்வம் வந்தவொடனே யூஸ் பண்ணல. அவங்க என்ன சொன்னாங்க, இது ஃபித்னா அப்படின்னாங்க. நமக்கு பொறுத்த வரைக்கும் ஃபித்னா கிடையாது, ஆனா அவர்களுக்கு பொறுத்த வரைக்கும் அது ஃபித்னா. எங்களுடைய பழைய வாழ்க்கை இப்படி போச்சு, புது வாழ்க்கை பெட்டரா இருக்கக்கூடாதுன்னு நினைச்சாங்க. அதனாலதான் அவங்க நினைச்சாங்க, நாங்க செய்யறதுக்கே எங்களுக்கு பலனா இங்க டேலி ஆயிடக்கூடாது, நாங்க பத்ரில பசியா இருந்தோமா இங்க இவ்வளவு கிடைச்சிருச்சா சமம் அப்படின்னு வந்துடக்கூடாது, அதுக்காக நாங்க வந்து இது பண்ணோம் அப்படின்னு சொல்லி. அதுவும் பாருங்க, காஃபிர்களுடைய காஃபிர்களை கண்டிச்சு இறங்கின வசனம் எங்க யாரை பொறுத்துக்கிறாங்க? யாருடைய ஈமான் வந்து அபூபக்கருடைய ஈமானுக்கு அப்புறம் பெருசோ அவரை வச்சு கம்பேர் பண்றாங்க. அப்போ அந்த அளவுக்கு அவங்களுடைய அந்த தூய்மை வந்து இருந்துச்சு. அப்போ உமர் ரலியல்லாஹுடைய ஸ்டேட்டஸ் பொறுத்த வரைக்கும் பைத்துல் மால்ல எப்படி இருந்துச்சு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஸ்டேட்டஸ் எப்படி இருந்துச்சோ, அபூபக்கர் எப்படி இருந்தாங்களோ அதே மாதிரி தான் உமர் ரலியல்லாஹு அவர்களும் அவங்க இருந்திருக்காங்க. இப்போ அந்த சம்பவங்களை வந்து தொடர்ச்சியா பார்ப்போம். இப்ப கடைசியா நம்ம என்ன சம்பவம் பார்த்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் ஒரு உத்தரவு போட்டிருந்தாங்க மரணிக்கிறதுக்கு முன்னாடி. என்ன அப்படின்னா, மொத்தம் ரெண்டு படைகள் கிளம்பி போச்சா, ஒன்னு பாரசீகத்தை எதிர்க்கிறதுக்கும் ஒன்னு ரோமாபுரியம் எதிர்க்கிறதுக்கும். அப்ப அந்த ரெண்டு படையும் என்ன ஆயிருச்சு, ரோமாபுரியில ஒன்னா சேர்த்தியாச்சு. ஈராக்கு ஜெயிச்சாச்சு. காலித் பின் வலீத் ரலியல்லாஹு போய் பாரசீகத்திடம் இருந்த அந்த ஈராக்கை ஜெயிச்சிட்டாங்க. ஜெயிச்சு முடிச்ச உடனே என்ன பண்றாங்க அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள், நீங்க அங்க இருந்துட்டு அப்படியே பாலஸ்தீன் போயிருங்கன்றாங்க. அங்க இருந்து அப்படியே ஷாமுக்கு போயிருங்க, அதாவது ரோமாபுரியை சந்திக்கிறதுக்கு நீங்க போயிருங்க அப்படின்னு சொல்லி இந்த டைரக்ஷன்ல நீங்க முன்னேறுங்கன்னு சொல்லிடுறாங்க. சொன்ன உடனே இங்க என்ன ஆயிருது, படை வீக் ஆயிருது. படை வீக் ஆன உடனே இப்ப பாரசீகம் என்ன நினைக்கிறாங்கன்னா, இப்ப இங்க படை கம்மியா இருக்கு, இப்ப இந்த நேரத்துல நம்ம இழந்த ஈராக்கை மறுபடியும் ரிட்டர்ன் பண்ணிக்கலாம், இப்ப நம்ம பதில் தாக்குதல் கொடுத்தோம்னா ஈராக் நமக்கு திருப்பி கிடைச்சிரும். அப்ப ஈராக்கு திருப்பி கிடைக்கிறதுக்காக இந்த மாதிரி இவங்க பிளான் பண்ணும்போது இவங்க என்ன பண்றாங்கன்னா, அங்க பொறுப்பா இருந்தவங்க யாருன்னா முத்தன்னா பின் ஹாரிஸ்ங்கிற நபி தோழர் இருக்கிறாங்க. அவங்க என்ன பண்றாங்கன்னா அபூபக்கர் லெட்டர் எழுதுறாங்க. இப்ப ஹாலித் ஹாலித் பின் வலீதை நீங்க அனுப்பிச்சிட்டீங்க, எனக்கு இங்க படைகள் கம்மியாயிருச்சு, இப்ப என்னன்னு பார்த்தா தாக்குதலுக்கு வர்ற மாதிரி தெரியுது, எனக்கு வந்து இது வேணும் அப்படின்னு சொல்லி அவங்களே கிளம்பி வந்துடுறாங்க. நேராவே படையெல்லாம் இதெல்லாம் எடுத்து போல நேரா அவங்க வந்துடுறாங்க. நேரா வந்துட்டு அபூபக்கர் கேட்கறாங்க. அபூபக்கர் உத்தரவு போட்டுறாங்க, நான் இன்னைக்கு ஈவினிங் மரணிச்சிட்டேன் அப்படின்னா காலையில முத்தன்னா கிளம்பிடணும், நான் காலையில நாளைக்கு மௌத்தானே அப்படின்னா ஈவினிங்குள்ள முத்தன்னா வந்து இவரோட படைகளும் கிளம்பி போயிடணும், படைகளை திரட்டி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி அடுத்த கலீஃபாவுக்கு நான் இதை வசியத்தா செய்யறேன் அப்படின்னு சொல்லி உமர் லியோன் அவங்களுக்கு இதை வசியத்தா வந்து செய்யறாங்க. இப்போ இதுல உமர் லியோன் என்ன பண்றாங்க அப்படின்னா மக்களுக்கு வந்து பயன் பண்றாங்க. உமர் லியோன் செஞ்ச ஃபர்ஸ்ட் வேலை என்னன்னா இந்த வசியத்தை நிறைவேற்றுறது, இந்த படைப்பிரிவு, அதாவது ஈராக்குக்கு உதவியை அனுப்புவது, இதை அனுப்புறாங்க. அவங்க துவா அந்த பயான் பாருங்க எப்படிப்பட்டதா இருக்குன்னா, எங்கே அந்த முஹாஜிரின்கள் ஹிஜ்ரத் செய்யும் போது உங்களுக்கு இறைவன் வாக்களிக்கவில்லையா? நிச்சயமாக ALLAH வுடைய மார்க்கம் அனைத்து மார்க்கங்களை விட மேலோங்கும், விரைவில் தனது மார்க்கத்தை ALLAH வெளிப்படுத்த போகிறான். இப்போ மார்க்கம் மேலோங்கிறதுக்கு மீனிங் என்ன? படைக்கு ஆளு திரட்டிட்டு இருக்காங்க. இப்போ மார்க்கம் இவங்க எல்லாம் மதரசா நடத்துறதுக்காக போனாங்க, அதுக்கெல்லாம் கிடையாது. இவங்க எதுக்காக போனாங்க? அப்ப மார்க்கம் மேலோங்கிறதுக்குன்னா என்ன? அப்ப இன்னும் என்ன சொல்றாங்க, விரைவில் ALLAH மார்க்கத்தை வெளிப்படுத்த போகிறான்னா அப்ப என்ன அர்த்தம்? இப்படியும் ஒரு அரசியல் வாழ்வியல் வாழ்வியல் முறை இருக்குதான் இந்த உலகத்துக்கு யாருக்குமே தெரியாது. ஆட்சிங்கிறது எப்படி நடத்தணும் அப்படிங்கிறது எங்க போய் கத்துக்கிட்டு இருந்தாங்க? எகிப்திலையும் ஃபிரௌன் கிட்டையும் பாரசீகத்திலையும் நம்ரூத்துக்கிட்டையும் இவங்க கிட்ட தான் போய் கத்துக்கிட்டு வந்தாங்க. உலகம் ஆட்சினா மக்கள் நல ஆட்சி இப்படி ஒண்ணு இருக்குங்கிறது இன்னைக்கு உலகத்துக்கு யாருக்குமே அன்னைக்கு தெரியாது. அதுதான் ALLAH வுடைய தீனு. தீனுங்கிறது என்ன? மனிதர்களுக்கு நலம் நடக்கூடியது. அப்ப அது சொல்றாங்க, விரைவில் ALLAH இதை வெளிப்படுத்த போகிறான், இதற்காக அவனுக்கு உதவி செய்பவர்களுக்கு மதிப்பும் வெற்றியும் பல்வேறு நாடுகளின் ஆட்சிக்கும் வாரிசாக ஆக்குவான். இதுக்காக உதவி செய்யறவங்களுக்கு தான் மதிப்பு. அதுதான் வந்து சஹாபாக்கள் ஆரம்பத்தில் உதவி செஞ்சாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உதவி செய்த அன்சாரிகள் எங்கே? நீங்கள் போக போகும் நாடு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாக்களிக்கப்பட்ட நாடு, அவர்களுக்கு வாக்களிக்கப்பட்ட நாடு. மேலும் ALLAH வுக்கு மிகவும் பிடித்த அணிவகுப்புகளை போய் நீங்க நிக்க போறீங்க. எந்த சஃப்? அதான் சொன்னல சூரத்து சஃப், இது போருடைய சஃப். அந்த சஃப் வந்து தான் ALLAH இது சொல்றான். அப்ப அந்த சஃப்ல நிக்கிறதுக்கு போங்க, இதுதான் ALLAH வுக்கு ரொம்ப பிடிச்ச நிலை. அது உலகத்திலேயே மனிதர்கள் ஒரு ஒரு இடத்துல இருக்கும்போது ALLAH வுக்கு எது பிடிக்கும்? எப்படி ALLAH சஜிதால இருக்கிறது மனிதனுக்கு விருப்பமானதோ அதே மாதிரி இருக்கிறதுல உச்சகட்ட அமல் எதுன்னு பாத்தீங்கன்னா ஜிஹாதுல கலந்துக்கிறது தான். இந்த சஃப்புக்கு போங்க அப்படின்னு சொல்லி பயன் பண்றாங்க. ஆனா மக்கள் யாரும் போகல, மக்கள் பெரிய அளவுல போகல. ரெண்டாவது நாள் உபதேசம் செய்யறாங்க, மூணாவது நாள் உபதேசம் செய்யறாங்க, போல. போலங்கும் போது விசாரிக்கிறாங்க, ஏன் மக்கள் போக மாட்டேங்கிறாங்க அப்படின்னு போகும்போது சிலர் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு காரணம் சொல்றாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அங்க போயிருக்காங்களே, எங்க இந்த ஷாமுக்கு போயிருக்காங்களே, அவர் அங்க போயிட்டாரு, இந்த இடத்துல காலித் இல்ல, ஹாலித் இருந்திருந்தாருன்னா அவர் தலைமையில போறதுக்கு வேணா இவங்க விருப்பப்படுவாங்க, அப்போ ஹாலிதுடைய படையில சேர்றதா மக்கள் விரும்புறாங்க அதே ஷாமுக்கு ஆள் எடுக்கிறதுனா சொல்லுங்க பாருங்க, இப்போ உடனே கிளம்புவாங்க. அப்ப மக்கள் மைண்ட் செட் எப்படி ஆயிருச்சுன்னு பாத்தீங்கன்னா, ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு போனா வின்னுங்க, அதனால தான் மாத்துறாங்க. சும்மா கூப்பிட்டு மாத்தல. யாரு? உமர் ரலியல்லாஹு வந்து ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு பார்த்து சும்மா மாத்தல, இப்படி போருக்கு கூப்பிட்டும் வரல, வர்றதுக்கு விசாரிக்கிறாங்க. சாத் பின் அபி வக்காஸ் பண்றவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா அவங்க சொல்றாங்க, இல்ல அது ரீசன் வந்து இப்படி மட்டும் தான் இருக்கு அப்படிங்கிறாங்க. ரெண்டாவது என்ன சொல்றாங்கன்னா, பாரசீகம் வந்து சாதாரண ஆட்கள் கிடையாது, அவர்கள் ரொம்ப கடுமையானவர்கள், அதனாலையும் போறதுக்கு மக்கள் வந்து பயப்படுறாங்க அப்படிங்கிறாங்க. பயப்படும்போது உமர் ரலியல்லாஹு கோவம் வருது. கோவம் வந்து என்ன இப்படி நடந்துக்கிறாங்க அப்படிங்கும்போது அலி ரலியல்லாஹு வந்து ஆஃப் பண்றாங்க. அலி ரலியல்லாஹு என்ன சொல்றாங்க, கோவப்படாதீங்க, நீங்க ஒண்ணு பண்ணலாம், மக்கள்கிட்டே நம்ம மசூரா கேட்போம், நீங்க கோவப்படாதீங்க, நீங்க ஒரு முடிவு, உங்களுக்கு ஒரு விதத்துல நீங்க சிந்திச்சு முடிவு எடுத்து அதை வந்து மக்கள் மேல நம்ம நிர்பந்தம் பண்ண வேண்டாம், அவர்களிடமே ஆலோசனை கேட்போம், அவர்களாகவே ALLAHவுடைய பாதையில பங்கெடுக்கிறதுக்கு நாம வைப்போம். என்ன சொல்றாங்க, அவர்களா முன்வர வைப்போம், நாமளா வந்து அவங்க ஆர்டர் போடுறதை விட அவனா அவனை விரும்பி செய்ய வைப்போம், அப்பதான் அந்த வேலை வந்து அவன் இன்வால்மெண்டோட செய்வாங்க அப்படிங்கிறாங்க. அப்போ உமர் ரலியல்லாஹு வந்து சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ALLAH எப்பவும் அபுல் ஹசனோட என்ன வைப்பானாக அப்படிம்பாங்க, எந்நேரமும் அபுல் நான் எப்பவுமே அலி கூடவே இருக்கணும் அப்படிம்பாங்க. அலி ரலியல்லாஹு அவர்கள் அந்த அளவுக்கு அவங்க வந்து ஆலோசனை கொடுத்துட்டே இருப்பாங்க. அலி எப்படி வந்து அபூபக்கரும் உமரும் ஒரு செட்டுன்னு தெரியுமில்ல, அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் மரணிச்ச உடனே அலியும் உமரும் ஒரு செட்டு. அந்த அளவுக்கு அலி இல்லை என்றால் உமர் அழிந்தான் அப்படின்னு சொல்லி ஒரு பரவலான ஒரு ஃபேமஸான ஒரு வார்த்தை அது. என்ன சொல்றது, அது ஒரு பொன்மொழி மாதிரி, உமர் ரலியல்லாஹுடைய பொன்மொழி. அலிஞார் அப்படின்னா அதுக்குன்னு அவர் இருந்தாருன்னா ஒண்ணுமே தெரியாதுன்னு கிடையாது, அது அவங்களுடைய பெருந்தன்மை. எதுக்காக சொல்றது அப்படின்னா, அந்த அளவுக்கு எனக்கு பயன்பெற்றாரு, அந்த அளவுக்கு வந்து அவர் எனக்கு ஆலோசனை கொடுத்துட்டே இருந்தாரு அப்படின்ட்டு. அதே மாதிரி எப்படி அபூபக்கர் உமரை வந்து வெளியே அனுப்பல ரசூல்லா எந்த ஒரு வேலைக்கும், அதே மாதிரி அலி ரலியல்லாஹு அவர்களை உமர் ரலியல்லாஹு அவர்கள் எங்கேயுமே அனுப்பவே இல்லை. அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களும் அலி ரலியல்லாஹு அவர்களை வெளியே அனுப்பவே இல்லை. உமர் ரலியல்லாஹு அவர்களும் அலி ரலியல்லாஹு மட்டுமே வெளியே அனுப்பவே இல்லை. பக்கத்திலே வச்சுக்குவாங்க. ஒவ்வொரு விஷயத்திலும் அவங்க வந்து ஆலோசனை கொடுப்பாங்க. அப்போ மக்கள்கிட்டே கூப்பிட்டு ஆலோசனை கேட்கறாங்க உமர் ரலியல்லாஹு, இந்த மாதிரி நான் படை வந்து கிளம்பி போக சொல்லி மூணு நாளா சொல்லிட்டு இருக்கிறேன், யாரும் முன்வர மாட்டேங்கிறீங்க, என்ன சமாச்சாரம்னு கேட்கறாங்க. என்ன பண்ணலாம் நீங்களே சொல்லுங்க அவர் சொல்லிட்டு புரிய வைக்கிறாங்க. இது வந்து எனக்கு மட்டும் ALLAH கொடுத்த வேலை கிடையாது, உங்க எல்லாருக்கும் கொடுத்த வேலை, இந்த வேலை எப்படி செஞ்சா ஒர்க் அவுட் ஆகும் நீங்களே சொல்லுங்க. அப்போ ஒரு சில ஐடியா சொல்றாங்க. என்னன்னா, இந்த மதம் மாறினாங்கள ஒரு கூட்டம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணத்தின் போது மதம் மாறின அந்த கூட்டம் இருக்கு இல்லையா, அவங்க யாரையுமே படையில எடுக்கக்கூடாதுன்னு அபூபக்கர் ரலியல்லாஹு சொல்லிட்டாங்க. அவங்க யாரையுமே, ஏன் அப்படின்னா இவங்க நம்பிக்கை இல்லாத ஆட்கள், இவங்களை கூட்டிட்டு போனீங்கன்னா வேலைக்காகாத இவர்களையும். அப்போ அந்த நேரத்தில் மதம் மாறின அந்த துலக்காக்கள் எல்லாருமே என்ன பண்றாங்க, இவங்க புதுசுங்க, அந்த அளவுக்கு பக்குவம் கிடையாது, இவர்களை வந்து கணக்குல சேர்த்திக்க வேண்டாம் அப்படிங்கிறாங்க. ஆனா இதை என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த உமர் ரலியல்லாஹுடைய அந்த காலத்துல ரெண்டு வருஷம் ஆயிடுச்சுல, அப்ப ரெண்டு வருஷம் ஆனதுனால இப்ப மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, இல்ல அவர்களும் இருக்கணும், ஏன்னா அவங்க சாதாரண ஆட்கள் கிடையாது. யாரு இந்த மதம் மாறினாங்கல்ல, சாதாரண ஆட்கள் கிடையாது, மிகப்பெரிய லெவலில் சஹாபாக்களை கொண்டது யாரு? quran ஏன் எழுதப்படுது? கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான பத்தாயிரம் சஹாபாக்கள் என்னமோ சொல்றாங்களே, இந்த இந்த போர்ல யமாமா போர்ல கொல்லப்படுறாங்க இல்லையா, அந்த அளவுக்கு வலிமையா சண்டை போடக்கூடியவங்க யாரு? அந்த நாட்டுப்புறத்து அரபிகள். இவர்கள் இருந்தாங்கன்னா நாம அங்க போய் ஜெயிக்கலாம், இவர்கள் இருந்தா நமக்கு ஒரு பலம், இந்த இவ்வளவு பெரிய மேன் பவரை நம்ம வீணடிக்கிறோம் அப்படின்னு சொல்லி உமர் ரலியல்லாஹு யார் அட்வைஸ் பண்றாங்க? மக்கள் வந்து அட்வைஸ் பண்றாங்க. உமர் ரலியல்லாஹு சொல்றாங்க, ஆமா கரெக்ட் தான், இப்ப ரெண்டு வருஷம் ஆச்சு, ஒழுங்கா இருக்காங்க, எந்த பிரச்சனையும் பண்றது இல்ல, அது இல்லாம இந்த மாதிரி போருக்கெல்லாம் அவங்களே வந்தாங்கன்னா இன்னும் ஒழுங்காயிருவாங்க.
ஏன்னா உயிரை கொடுத்து இஸ்லாத்தை காப்பாற்றும் போது இங்க வீட்டுக்கு வந்து இஸ்லாத்தை மீறுவாங்களா என்ன? அப்ப அந்த மாதிரி அவங்க பண்ண மாட்டாங்க. அப்ப இந்த அடிப்படையில் இருக்கும்போது என்ன பண்ணலாம், அந்த அந்த இவர் போட்ட அந்த தடையை வாபஸ் வாங்கிடலாம். யாரு? அபூபக்கர் போட்ட அந்த தடையை வாபஸ் வாங்கிடலாம். மறுபடியும் அதான் சொல்றேன் இல்லைங்க, உமர் எது சிந்திச்சாலும் அது இஸ்லாத்துடைய நலனுக்காகவே இருக்கும். அப்ப அபூபக்கருடைய சுன்னத்தாச்சே இது மாத்தக்கூடாது இப்படிலாம் பார்க்க மாட்டாங்க. அப்ப மாத்தணும். அதுக்குன்னு பின்னாடி வந்தவங்க மாத்த முடியுமான்னு கேட்டா மாத்த முடியாது, அதுவும் பிரச்சனை. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க ட்ரைனிங் எடுக்கல, தாருல் அர்க்கம்ல உட்காரல, ரசூலோட ஒவ்வொரு நைட்லயும் அவங்க போய் உட்காந்து டிஸ்கஷன் பண்ணல, அந்த மாதிரி நெருங்கிய சஹாபாக்களோட அவங்க ஒட்டு உறவு கிடையாது. அதனால அவங்களுடைய அந்த இதெல்லாம் கிடையாது. இப்ப அடுத்தது என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா, நஜ்ரான் வாசிகளை வெளியேற்றுறாங்க. நஜ்ரான் வாசிகள் வந்து கிறிஸ்தவர்கள். அந்த கிறிஸ்தவர்கள் வந்து என்ன பண்றாங்க, இங்க இருந்து பகுதியிலிருந்து வெளியேறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஏன்னா ரசூலாவுடைய கடைசி உபதேசம் அது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கடைசி உபதேசம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த அரபு தீபகற்பத்துல ரெண்டு தீன் இருக்கக்கூடாதுன்ட்டாங்க. ரசூலாவுடைய கடைசி உபதேசம் என்ன? அரபு தீபகற்பத்தில் ரெண்டு தீன் இருக்கக்கூடாது, ஒரே மார்க்கம் தான் இருக்கணும் அப்படிங்கிறாங்க. அப்ப அந்த அடிப்படையில இதை வந்து நீங்க வந்து வெளியே போயிருங்க, உங்களுக்கு வேற ஒரு இடத்துல நான் உங்களுக்கு கொடுத்துறோம், நீங்க என்ன இடம் கேட்கறீங்களோ அந்த இடம் அந்த பகுதியை நாங்க உங்களுக்கு ஒதுக்கி கொடுத்துறோம், உங்களுக்கு ஒரு நாடு நீங்க அமைச்சிங்க, தனி நாடு நீங்க அமைச்சிங்க அப்படின்னு சொல்லி யார்கிட்ட சொல்றாங்க? யமன் அந்த நஜ்ரான் வாசிகள்கிட்ட, கிறிஸ்தவர்கள்ட்ட அது ஒப்பந்தம் பண்றாங்க. ஏன்னா அது ஃபித்னாவும் ஒண்ணு ஆகுது. ஏன்னா அந்த முசைலமா எல்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் சப்போர்ட் பண்றதெல்லாம் யாருன்னா கிறிஸ்டின்லாம் நிறைய பேர் சப்போர்ட் பண்றாங்க. இந்த யமன்ல இருந்த அந்த அந்த முர்த்ததான மாறினாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் உதவி செஞ்சது யார்? அந்த குழப்பம் தலை தூக்குது இல்லை. இப்ப அந்த பெண் இருக்கால சஜாங்கிற அந்த பெண்ணு, அந்த பெண்ணு கூட யாரு? கிறிஸ்தவர் தான். அந்த பெண்ணு கூட யாரு? கிறிஸ்தவ பெண்ணு தான். அப்ப அவங்க கூட படையில இருந்தவங்களாம் யாரு? கிறிஸ்தவர்கள் தான். அப்ப ஃபித்னா ஆயிரும் அப்படிங்கிறதுக்காக அவங்க என்ன பண்றாங்க, மறுபடியும் இந்த உள்நாட்டு குழப்பம் தலை தூக்கவே கூடாதுன்னா என்ன அர்த்தம்? வெறும் முஸ்லீம்கள் மட்டும் தான் இங்க இருக்கணும். முஸ்லீம்கள் இருந்தாங்க என்ன அர்த்தம்? முஸ்லீம்களை இன்னும் கடுமையா தண்டிக்க முடியும். ALLAHவுடைய சட்டங்களை அவன் மீறினானா அவனை கடுமையா தண்டிக்க முடியும். அப்ப அந்த அடிப்படையில இவங்க மாத்துறாங்க, இவங்களை நீங்க போயிருங்க அப்படிங்கிறாங்க. அடுத்தது உமர்லியான் என்ன பண்றாங்க அப்படின்னா, யூதர்களை வந்து வெளியேற்றுறாங்க. இது ஒரு அடுத்த ஒரு நடவடிக்கை அதை எடுக்கிறாங்க. ஏன் நம்ம வெளியேற்றுறாங்கன்னு பார்த்தா அதுக்கு ஒரு சம்பவம் நடக்குது. ஏன்னா கைபர்ல வந்து இடம் இருக்கு, எல்லா முஸ்லீம்களுடைய பேரிச்சம் பேரிச்சம் தோட்டங்கள் இருக்கு. அதாவது அவர்களிடம் ஜெயிச்சு அவர்களே என்ன பண்ணியிருந்தாங்க, சும்மா நீங்க வந்து விவசாயம் மட்டும் பாருங்கன்னு சொல்லி அவங்களை டெம்பரரியா ஒரு அக்ரிமெண்ட்ல வச்சிருந்தாங்க. அப்ப அந்த பேரிச்சம் மரத்தை வந்து பார்வையிடுறதுக்காக உமர் லியான் என்ன பண்றாங்க, இப்னு உமர் லியான் அவர்களை அனுப்புறாங்க. அனுப்பும் போது அவங்க போய் நைட் அங்க தூங்குறாங்க. தூங்குனாங்கன்னா என்ன பண்றாங்க, நைட்டோட நைட்டா இருட்டிலே அவங்க அடிக்கிறாங்க. யார? இப்னு உமர் லியான் அவர்களை அடிக்கிறாங்க. அடிச்சு கையெல்லாம் பிடிச்சி முறுக்கி விட்டோம்னா கை பிசகிறது, இந்த மூட்டு விலகி பிசகிறது. பிசகினதுக்கு அப்புறம் உமர் லியானோட இந்த வழக்கு போது போனோன்னா உமர் லியான் சொல்றாங்க, இனிமே யூதர்கள் இங்க இருக்க வேண்டாம், யூதர்கள் இனி இங்க இருக்க வேண்டாம். ஏன்னா இவர் இன்னைக்கு தாக்கப்பட்டிருக்காரு, யூதர்களை தவிர வேற யாரும் இங்க வந்து எதிரிகள் இல்ல, இவர்களை தவிர வேற யாரும் சந்தேகத்துக்குரியவங்க கிடையாது, அதனால இவர்களை இங்க இருக்க வேண்டாம், நாடு கடத்திடலாம் அப்படின்னு உடனே யூதர்களுடைய தலைவன் வரான், அபுல் ஹுகைக் அப்படிங்கிறவன் வந்து வந்துட்டு என்ன சொல்றான் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அமீர் அமீருல் மூமினின் அவர்களே, எங்களை mohammed ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒப்பந்தம் போட்டு அனுமதி வழங்கி இருக்க நீங்கள் எங்களை வெளியேற்றுகிறீர்களா? ரசூலுல்லாஹ் எங்களை இங்க பர்மிஷன் கொடுத்தாங்க இருங்கன்னு சொல்லி நீங்க வந்து கைபர்ல இருந்து எங்களை வெளியேற்றுறீங்களா அப்படின்னு. அதாவது பாயிண்ட் பிடிச்சி பேசுறாங்களாம் ரசூலுல்லாஹ்வுடைய ஹதீஸை சுட்டி காட்டி. இவன் ஃபாலோ பண்ண மாட்டான் ரசூலுல்லாஹ்வை, ஆனா ஊருக்கு உபதேசம். இது யாருடைய புத்தி பாருங்க, இன்னைக்கு நிறைய அந்த மாதிரி தான் நடக்குது. அப்ப இதுல என்ன பண்றான் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சொல்லும் போது ரசூல் இவர் சொல்றாரு, யார் உமர் சொல்றாங்க, இதை மட்டும் ரசூலா செய்யல, ரசூலா கூடுதலா உன்கிட்ட இன்னொரு தகவலும் சொன்னாங்க, அதையும் நான் ஞாபகப்படுத்துறேங்கிறேன் சொல்லி சொல்றாங்க. கைபரிலிருந்து நீ வெளியேற்றப்பட்டு உன் ஒட்டகம் சலிக்கும் அளவுக்கு இரவோடு இரவாக போக வேண்டிய நிலை உனக்கு வந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி ரசூலா உன்கிட்ட கேட்டாங்களா இல்லையா அப்படின்னு ரசூலா இப்படி ஒரு வார்த்தை கேட்கறாங்க. என்னப்பா அபுல் ஹுகைக்கு எப்படி இருக்கா, உன்னை இங்க இருந்து உன்னை விரட்டி விட்டா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி ரசூலா கேட்டாங்க அப்படின்னு சொல்லி உமர் ரலியல்லாஹு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை நான் மறந்துட்டேன்னு நினைச்சியா அப்படிங்கிறாங்க. இப்படி ரசூலா பேசுனது நான் மறந்துட்டேன்னு நினைச்சியாங்கிறாங்க. அப்ப இதுதான் நெருங்கிய தோழர்கள்னு சொல்றோம், புரியுதா? இப்ப இந்த விஷயம்லாம் யாருக்கு தெரியும்? மத்தவங்களுக்கு எல்லாம் வெளியே இருக்கிறவங்களுக்கு எல்லாம் யாருக்கு தெரியாது. இப்ப இந்த அளவுக்கு ரசூலாவுடைய ஒவ்வொரு விஷயமும் அத்துப்படியானவங்க இவங்க. அப்ப அவங்க என்ன சொல்றாங்க அந்த யூதர், இது அபுல் காசிம் விளையாட்டாக கூறியது, அதை நம்மளை காம கலாய்ச்சது, அதை போய் நீங்க சீரியஸா எடுத்துக்கிட்டீங்களா அப்படிங்கிற. அப்ப அவங்க சொல்றாங்க, பொய் சொல்ற அல்லாவின் விரோதிய நீ வந்து பொய் சொல்ற, கிளம்பு இங்க இருந்து அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு நியாயமா நடந்துக்கிறாங்க. என்ன பண்றாங்க, அந்த வருஷம் வேலை செஞ்சிருக்காங்களா, அதில் அவர்களுக்கு சேர வேண்டிய பங்கிலிருந்து பணமாகவும் ஒட்டகங்கள் சேனை மற்றும் கயிறாகவும் கொடுத்து அனுப்பினாங்க. அவங்களுடைய பங்கை கொடுத்து, இந்த அவங்களுடைய இவ்வளவு வேலை செஞ்சிருக்கீங்க, இவ்வளவு சம்பளம் வாங்கிக்கிங்க அப்படின்லாம் எல்லா அமௌண்ட்டும் கொடுத்து நீங்க இனிமே இங்க இருக்க வேண்டாம். ஏன்னா அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்கல்ல, அப்ப வெளியில் இருக்கிற உதவிகளோட எதிரிகளோட இவங்க டைய போட்டாங்கன்னா மறுபடியும் என்ன ஆயிரும், உள்நாட்டு குழப்பம் தலை தூங்கிரும். இன்னும் சொல்ல போனா அரபு தீபகற்பத்துல ரெண்டு தீன் இருக்கக்கூடாது, ரெண்டு கலாச்சாரம் இருக்கக்கூடாது. ஏன் உமர் என்ன சொல்றாங்க, ALLAH விரைவில் இந்த தீனை வெளிப்படுத்த போகிறான்ங்கிறாங்களா? உலகத்துக்கே அது ஒரு அது சாட்சி சொல்லக்கூடிய இடமா அது இருக்கணும். கிப்லாங்கிறது என்ன, சும்மா என்ன அது டைரக்ஷன் கிடையாது, எல்லாத்தையுமே அங்கிருந்து நம்ம பின்பற்றணும். இப்ப இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் அங்க கல்ச்சர் மாறிச்சுன்னா நம்ம ஏன் கத்துறோம்? சிலருக்கு இந்த வித்தியாசம் புரியவே மாட்டேங்குது. நம்ம நூறு வாட்டி சொன்னாலும் வேணும்னே நடிக்கிறாங்க. மற்ற நாடுகள்ல அனாச்சாரம் இருப்பதற்கும் சவுதியில அனாச்சாரம் இருப்பதற்கும் வானம் பூமி அளவுக்கு வித்தியாசம் இருக்கு. இந்த வித்தியாசம் தயவு செஞ்சு புரிஞ்சீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு அது என்ன சீரியஸ்னஸ்ங்கிறது புரியும். இந்த வித்தியாசம் மற்ற நாடுகள்ல ஒரு கலாச்சாரம் இருந்தா அது அவன் அங்க வழிகேடுன்னு ஆயிருக்கும். சவுதியில ஒரு கலாச்சாரம் இருந்தா அதுக்கு பேர் என்ன, islam. அது எது இருந்தாலும் அங்க என்ன பேரு, islam. ஏன் ரசூலா என்ன சொன்னாங்க, ரெண்டு தீன் இருக்கக்கூடாதுனாங்களா? அப்ப அங்க இருக்கிற தீனுக்கு பேர் என்ன அது சொல்லுங்க. அப்ப அங்க தீன் islam இருக்குன்னா அப்ப இஸ்லாத்துல சினிமா தியேட்டர்கள் அனுமதி, இஸ்லாத்துல மது அனுமதி, இஸ்லாத்துல விபச்சாரம், இப்படிதான் வரும். இஸ்லாத்தோட இப்படி இஸ்லாத்துக்குள்ள இது நுழைந்ததாகத்தான் விதத்தாகத்தான் கணக்கிடப்படும். மற்ற நாடுகள்ல என்ன அனாச்சாரம் நடந்தாலும் அது இஸ்லாத்தில் நுழைக்கப்பட்ட விதத்துன்னு வராது. அது அனாச்சாரம், வழிகேடு, பாவம், அதற்குண்டான கூலி அவங்க ALLAH அனுபவிப்பாங்க. ஆனா சவுதியில ஒரு ஃபித்னா நீங்க பண்ணிட்டீங்க அப்படின்னா அது ALLAHவுடைய தூதருடைய இந்த ஹதீஸின் படி இஸ்லாத்திலேயே நீங்க ஒரு புதுசா ஒரு செயலை புதுக்கிட்டீங்க, புது உள்ள கொண்டு வந்துட்டீங்க அப்படிங்கிறது சமம். இந்த ஹதீஸ் பாத்தீங்கன்னா புகாரில இந்த யூதர்கள் சம்பந்தப்பட்டது ரெண்டாயிரத்தி எழுநூத்தி முப்பதாவது ஹதீஸ். அடுத்து பாத்தீங்கன்னா ரசூல் என்ன பண்றாங்க, இந்த கைபருடைய நிலம், இந்த கைபருடைய நிலம் வந்து ஏன் பிரிச்சு கொடுத்தாங்கிறது புரிஞ்சுக்கணும். இந்த கைபருடைய நிலம் ரசூலா ஏன் விட்டாங்க யூதர்களுக்கு? ஏன்னா முஸ்லிம்கள் இருந்தது ரொம்ப கம்மி, முஸ்லிம்களுடைய வால்யூமும் ரொம்ப கம்மி. கைபர் எங்க இருக்கு? கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பது இருநூறு கிலோமீட்டர் தள்ளி இருக்கு மதீனால இருந்து. கைபர் எப்படிப்பட்ட பகுதி? விலை விவசாய நிலம், அங்கேயே இருந்து பராமரிச்சுட்டே இருக்கணும். அப்ப இவங்க என்ன பண்றாங்க, ரசூலா ஜெயிச்சிடறாங்க. ஜெயிச்சதுக்கு அப்புறம் பாக்குறாங்க இந்த இடத்துல முஸ்லிம்கள் தங்கிட்டா அப்புறம் போருக்கு யார் வருவா? எல்லாரும் விவசாயம் பார்க்க போயிட்டு அப்ப போருக்கு யார் வருவா? அப்போ இவங்க டெம்பரரியா வேலை செய்யறாங்க, அப்ப நீங்களே வேலை செய்யுங்கிறாங்க. இப்ப என்ன ஆகி போச்சு, உமர் ரலியல்லாஹு காலத்துலங்கும் போது முஸ்லிம்கள் ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. போருக்கு வந்து அனுபவம் கண்ட்ரோல் பண்ண முடியல, கண்ட்ரோல் பண்ண முடியல. ஒரு போருக்கு ஆயிரம் பேர் தேவைன்னா பத்தாயிரம் பேர் இருக்காங்க. அப்ப மீதி இருக்கிறவங்க பேர் குழுக்கள் போட்டு அப்படிதான் எடுக்க வேண்டியதா இருந்தது.
அந்த அளவுக்கு வந்து நம்பர் பெருகிருச்சு. இப்போ என்ன பண்றாங்கன்னா முஸ்லீம்களை இப்படி பயன்படுத்தலாம், யூதர்களை விரட்டியாச்சு இல்ல, யூதர்கள் அங்கிருந்து வாபஸ் போயிருங்க, அந்த இடத்த நாங்களே வச்சுக்கிறோம். அந்த குத்தகைக்கு தான் விடப்பட்டிருந்தாங்க, அந்த கணக்கு தான். அப்ப குத்தகையிலிருந்து மறுபடியும் கையில எடுத்தாச்சு. எடுத்ததுக்கு அப்புறம் என்ன பண்றாங்கன்னா முஸ்லீம்களையும் அந்த இடத்துல வச்சுக்கோங்க. முஸ்லீம்களை என்னங்கிறாங்க, அனுமதி கொடுக்குறாங்க, நீங்க இங்கேயே தங்கி என்ன பண்ணலாம், விவசாயம் பார்க்கலாம் அப்படிங்கிறாங்க. இப்ப அந்த அடிப்படையில ரசூல்லாவுடைய நிலம் என்ன பண்றாங்கன்னா அன்னையர்களுக்கு பிரிச்சு கொடுக்குறாங்க. யாரு இது? உமர் லியான் வந்து மாத்தி கொடுங்க. புகாரில ரெண்டாயிரத்தி இருபது ரெண்டாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி எட்டாவது ஹதீஸ்ல வந்து இது வருது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவிமார்கள் எல்லாரையும் கூப்பிட்டு கைபருடைய நிலம் வந்து இப்போ யூதர்கள்ட்ட இருந்து வாங்கியாச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கும்போது வெறும் பேரிச்சம்பழம் உங்களுக்கு கொடுத்துட்டு இருந்தாங்க. இனிமே நீங்க வந்து நிலம் வேணும்னா நிலம் எடுத்துங்கிறாங்க. அதே மாதிரி அலி ரலியல்லாஹு ஃபாத்திமா ரலியல்லாஹு தரமாட்டேனார்ல, யாரு? அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள், அந்த இடமும் அலி ரலியல்லாஹு ஒப்படைக்கப்படுது, அந்த இடமும் வந்து ஒப்படைக்கப்படுது. அதே மாதிரி இன்னொரு ஸ்ட்ராட்டஜிக்கல் முடிவும் எடுக்கிறார் யாரு? உமர் ரலியல்லாஹு அவர்கள். கடை என்ன எடுக்கிறாங்க என்னன்னா, முஸ்லிம்களின் வருங்கால தலைமுறை பற்றி கவலை மட்டும் எனக்கு இல்லாவிட்டால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கைபர் பகுதியை பங்கிட்டதை போல் நானும் நிலங்களை பங்கிட்டு கொடுப்பேன். ஆனா இப்ப நான் என்ன பண்ணுவேன், நிலங்களை பங்கிட்டு தர மாட்டேன். அந்த நிலம் வந்து பைத்துல் மாலுக்கு அரசாங்கத்துக்கு சொந்தமாயிரும். அந்த நிலத்தின் மூலமாக வருமானம் வருது இல்ல, அது முஸ்லிம்கள் அனைவருக்கும் பங்கிடப்படும். இனிமே வந்து போர்ல போனவங்களுக்கு மட்டும் கனிமத்து கிடையாது, இனி பப்ளிக்கும் கனிமத்து. இது வந்து ரசூல்லா காலத்துல கிடையாது, தெரியுமில. ரசூல்லா காலத்துல யாரு போருக்கு போனீங்களோ பத்ருல போனவங்களுக்கு தான் பங்கு, பத்ருல போகாதவங்க இங்க இருந்தவங்களுக்கு பங்கு கிடையாது. ஆனா இவர் வந்து இப்ப இந்த சுன்னத்தை மாத்துறாங்க, மாத்திரம் மாத்துறது இல்ல, முஸ்லிம்களுடைய நலன் கருதி அவங்க மாத்துறாங்க. ஆனா இது சரியானது. என்ன யார் அக்செப்ட் பண்ணிட்டா? முஸ்லிம்களுடைய ஜமாத்து தலைவர்கள், அதாவது அன்னைக்கு இருந்த பத்து சஹாபாக்கள் அக்செப்ட் பண்ணிட்டாங்க. இனிமே இதுதான் சுன்னத்து. அப்ப அந்த அடிப்படையில் இவங்க வந்து இப்படி சொல்றாங்க. இதுக்கு இந்த இதுல இன்னொரு முக்கியமான ஒரு ஹிக்மத்தும் இருக்கு. என்னன்னா, இந்த ஹதீஸ் புகாரில மூவாயிரத்தி நூத்தி இருபத்தி அஞ்சுல, இன்னொரு ஹதீஸ் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஏழு. இதுல என்ன ஹிக்மத்துன்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு யோசிக்கிறார்களா, அதுக்கு ஒரு இதுவும் காரணமும் இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் இவர்களுக்கும் நடந்த ஒரு டிஸ்கஷன் நடக்குது. அந்த டிஸ்கஷன் மூலமாக இவர் எடுக்கிற அந்த ரிசல்ட் தான் இது. ரசூல்லாட்ட ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு பங்கு கைபர் நிலம் வருது இல்ல, அந்த கைபர் நிலத்தை எடுத்துக்கிட்டு ரசூல்லாட்ட போறாங்க. ALLAH வுடைய தூதரே, எனக்கு கைபர்ல இந்த மாதிரி தோட்டம் ஒண்ணு கிடைச்சிருக்கு, இது வரைக்கும் எனக்கு கிடைச்ச சொத்துலயே இதுதான் சிறந்த சொத்து, இதை நான் என்ன பண்ணட்டும்னு கேட்கறாங்க. இதை என்ன பண்ணட்டும்னு சொல்லும்போது ரசூலா என்ன சொல்றாங்க, நீ விரும்புனா இதை வச்சுக்கோ, இல்லைன்னா இதை வந்து இதுல இருந்து வர்ற வருமானத்தை எடுத்து என்ன பண்ணு, தர்மம் பண்ணுங்கிறாங்க. இந்த ரெண்டாவது ஒரு ஆப்ஷன் ரசூலா சொல்றாங்களே, அது பின்னாடி வரைக்கும் யூஸ் ஆகுது. அப்ப ரசூலா ரெண்டுமே சொல்லி விரும்புனா வச்சுக்கோ ஆப்ஷன் ஒன், ஆப்ஷன் டூ நிலத்தை வந்து வச்சுக்காத, ஆனா அதுல இருந்து எடுத்து தர்மம் பண்ணணும்னு. இது பின்னாடி அவருடைய ஆட்சிக்கு அது ஒரு, இவர் எதை செஞ்சாலும் இப்படி பின்னாடி ஒரு ஹதீஸ் பேக்ரவுண்ட்ல இருக்கும். ஒன்னு இவர் வெளிப்படுத்தியிருப்பாரு, யாரு உமர் லியான் இப்படி ஏதோ ஒரு சந்தர்ப்பத்துல வெளி தேடி பார்த்தா கிடைக்கும். உமர் லியான் செஞ்ச எந்த செயலுக்குமே பின்னாடி தேடி பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு ஹதீஸ் இப்படி எங்கேயாவது ஒரு ஃபிட்டிங்ல அது வரும். அப்ப இந்த அடிப்படையில் இவங்க என்ன பண்றாங்க, அப்பவே டிசைட் பண்றாங்க. உமர் லியான் என்ன சொல்றாங்கன்னா, அந்த இடத்த யாரு ரசூல்லா இருக்கும்போதே அவருடைய அந்த பகுதி மட்டும் என்ன பண்ணாங்க, அதை ஒரு ஆள்கிட்ட ஒப்படைக்கிறாங்க. ஒப்படைச்சு இதை வந்து நீங்க இதுல இருந்து விளைச்சல் எடுத்து நீங்க தர்மம் பண்ணுங்க. அப்ப கண்டிஷன் போடுறாங்க, இதை விற்கக்கூடாது, இது யாருக்கும் வாரிசாவும். அதுதான் வக்ஃபு. இன்னைக்கு அதான் பண்ணிட்டு இருக்கோம். பள்ளிவாசலுக்கு வக்ஃபு பண்றோம்ல, அது விற்க முடியுமா சொத்து? பத்திரம் வித்தாலே பத்திரம் செல்லாது. அதே மாதிரி அப்பாவுக்கு அப்புறம் பையனுக்குன்னு யாராவது அங்க முத்தவழி உரிமை கோர முடியுமா? அதுவும் கோர முடியாது. அப்ப இது வாரிசாக உரிமை கோர முடியாது, இதோடைய வருமானத்தை தர்மம் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி உமர் ரலியல்லாஹு சொல்றாங்க. அப்ப இதெல்லாமே வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்துல இல்லாத புதிய நடைமுறைகள். ஆனா மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட நடைமுறைகள். இதுக்கப்புறம் இதுதான் மார்க்கம். ஏன்னா ரசூல்லா காலத்துல அந்த குழந்தை வந்து இஸ்லாமுங்கிற அந்த குழந்தை என்ன சாப்பிட்டுட்டு இருந்துச்சு? சும்மா ஒரு பிஸ்கெட்டும் பாலும் குடிச்சிட்டு இருந்துச்சு. இப்போ ரசூல்லா பால் தான் கொடுத்தாங்கன்னு சாகிற வரைக்கும் அந்த குழந்தைக்கு பாலும் பிஸ்கெட்டும் கொடுக்கக்கூடாது. அந்த குழந்தை வளர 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 அது கொஞ்சம் பருப்பு, கொஞ்சம் ஆப்பிள், அப்படியே வளர வளர வரும்ல, அதுதான் ஸ்டேட்டஸ். அப்போ இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் அது மாறி மாறி அது மாறிட்டே இருக்கும். அதை சரியா உணர்ந்து செஞ்சாங்க. ஆனா நாலாவது கலீஃபாவுக்கு அப்புறம் ஃப்ரீஸ், அதுக்கப்புறம் வரவங்களாம் மாற்ற முடியாது. அதுக்கப்புறம் நீங்க ஒரு விஷயத்தை மாத்தணும்னா மாத்தலாம். ஆனா என்னன்னா முஸ்லீம்கள்ல எல்லா பிரிவு லீடரையும் கூப்பிட்டு ஒரு ஒரே பெஞ்சில் உட்கார வச்சு ஒப்புதல் வாங்கும். அதுல எல்லாருமே ஒத்துக்கிட்டாங்கன்னா அது இஜ்மா, அது வந்து மார்க்கமாயிரும். ஏன்னா ரசூலா சொல்லிட்டாங்களே, என்னுடைய சமுதாயம் வழிகேட்டில் ஒட்டுமொத்தமாக ஒன்று சேராதுன்ட்டு. தவறான ஒரு விஷயத்துல அப்போ சுபு தொழுகை மூணுன்னு மாத்திருவியா அப்படின்னு கேட்பாங்க நக்கலா, மாத்துங்கிறோம். ஆனா ஒப்புதல் நான் சொல்றேன்ல, இந்த ஒப்புதல் கொடுக்கணும். எவனா கொடுப்பானா? ஆனா எல்லாம் மற்ற தலைவர்கள் கொடுப்பாங்களா? கொடுக்க மாட்டாங்க. சோ அந்த அடிப்படையில் இஜ்மாவுக்காக ஒரு ஒருமித்த கருத்துல ஒரு வழிகட்டை வந்து நம்ம கொண்டு வர முடியாது. இப்போ இது வரைக்குமான நிகழ்வுகள் போதும் இன்ஷா ALLAH. அடுத்த நிகழ்வுல பாத்தீங்கன்னா உமர்லியாவுடைய செஞ்ச அந்த விஷயங்கள் மட்டும் டக்கு டக்குன்னு போயிட்டு அதுக்கப்புறம் அந்த எண்டு, அதாவது உமர்லியாவுடைய அந்த கதவு உடைக்கப்படுதுல, இந்த குழப்பங்களுக்கும் உமர்லியானுக்கும் மத்தியில் இருக்கக்கூடிய அந்த இடத்துல இருந்து நம்ம டக்குன்னு அப்படியே போயிட்டோம்னா அதுக்கப்புறம் அதுவே ஒரு ஒரு பத்து இதுல போயிடும். ஏன்னா அது ரொம்ப விரிவாக பார்க்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு. அது அதுதான் மெயினாக கன்ஃபியூஷன்ல இருக்கு. உமர்லியானை பொறுத்த வரைக்கும் சமுதாயத்தின் மத்தியில் எந்த ஒரு இதுவும் கிடையாது, அது எல்லாருமே தெரிஞ்சு வச்சிருக்காங்க. அது ஒரு ரொம்ப ஒரு வெல் நோன் இதாக தான் இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிஷன் நிறைய பேருக்கு தெரியாம இருந்துச்சு. சரி, அதனால அந்த டாபிக் வந்து கொஞ்சம் டீட்டெயிலாக விளக்கணும். அதுக்கப்புறம் ஆக்சுவலாக இது வெறும் கர்பலா மட்டுமே பேசுறதுக்காக தானே ஆரம்பிச்சோம். நம்ம கர்பலால என்ன நடந்துச்சுன்னு தான் பேச ஆரம்பிச்சோம். அப்புறம் தான் தெரியுது பின்னாடி இருந்து வந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு அது அப்புறம் மாறி மாறி இப்படி போயிருக்கு. இன்ஷால்லா அடுத்த இதுலேருந்து அந்த எவ்வளோ எக்ஸ்பிரஸாக கொண்டு போக முடியுமோ அது இன்ஷால்லா அதை கொண்டு போவோம். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
கிளம்பி தானே ஆகணும்.
இல்லை இல்லை அதாவது அது கலீஃபா உத்தரவு போட்டால் போருக்கு கிளம்பி தானே ஆகணும், ஏன் கிளம்பல அப்படிங்கிறீங்க.
போருக்கே கிளம்பி தானே சொன்னீங்க. அதுக்காக.
போருக்கு உத்தரவு போட்டானா எப்படின்னா பர்டிகுலராக பேர் சொன்னா தானே. இப்போ ரசூல்லா கூட சொல்கிறாங்களே, யாராவது ஒரு ஆள் போய் அந்த அகல் போரை தாண்டி போய் போய் உழவு பார்த்துட்டு வாங்கன்னா அப்போ யாருமே கிளம்பலையே. அப்போ உயிர் பிரச்சனை பெருசாக இருந்துச்சுன்னா யாருமே கிளம்பலாம் மாட்டாங்க. பாய் இங்கே என்னன்னா சிலர் வந்து அப்படின்னு நினைக்கிறாங்க, எல்லாம் வந்து இவங்கெல்லாம் பயந்தாங்குழிங்க, இவங்கெல்லாம் உஃப்னா ஓடிடுவாங்கன்னா. இங்கே பயந்தாங்குழியுடைய மார்க்கம் தான் islam. அதுதான் ALLAH quran ல ஒரு துவா வைக்கிறான், இறைவா எங்களுடைய பாதங்களை உறுதிப்படுத்து. அப்போ என்ன அர்த்தம்? கீழே டர்ன்னு ஆடிட்டு இருக்குன்னு அர்த்தம். எங்களுக்கும் ஆடிட்டு தான் இருக்கு. அதுதான் உறுதிப்படுத்துறது தான். நீங்களாம் பெரிய பயங்கர பய பலசாலிங்க, நீங்களாம் பயங்கரமான தைரியசாலிங்க. நாங்களாம் தொடர்நடிங்க, நாங்களாம் பயப்படுறவங்க, நாங்களாம் வந்து கோழைகள் தான். எங்களை ALLAH தான் உறுதிப்படுத்தி வைக்கணும். நீங்களாம் பிறப்பிலே வீரர்கள், நாங்களாம் வீரர்கள் கிடையாது, நாங்களாம் கோழைகள். ALLAH எவ்வளோ உறுதிப்படுத்துறானோ அந்த அளவுக்கு நாங்கள் வேலை செய்வோம். அதான் விஷயம். அப்போ சஹாபாக்களை பொறுத்த வரைக்கும் இதுதான் ஸ்டேட்டஸ். அதான் மௌலானா மௌதூதியே ஒரு பயம் ஒரு இதில் எழுதுவார், quran தஃசீர்லன்னு நினைக்கிறேன். என்ன எழுதுவார்னா, சஹாபாக்களை பற்றி ஒரு விஷயத்தை ALLAH விமர்சனம் பண்ணுவான் quran ல. அந்த விமர்சனம் பண்ணிட்டு என்னடா சஹாபாக்கள் இப்படியெல்லாம் யோசிச்சாங்களா அப்படின்னு சொல்லி சிலர் நினைக்கலாம். ஆனால் உண்மை அதுதான், அப்படிதான் நினைச்சாங்க. அப்போ சஹாபாக்களை பற்றி சரியான புரிதல் நீங்கள் புரிஞ்சுங்க. சஹாபாக்கள் உடனே சமுதாயத்தில் இருக்கிற ஒரு மைண்ட் செட் எப்படின்னா, ஏதோ வானத்தில் போய் அவங்கள செஞ்சு அங்கேருந்து ப்ராடக்ட் கொண்டாந்து நீங்கள் பேக் சீல் உடச்சி பூமியில் இறக்கி விடல. இங்கேயே பிறந்தவங்க எப்படி இன்னைக்கு ஒரு சொசைட்டியில் பூமியில பிறந்தவனுக்கு என்னென்ன தீ தவறான எண்ணங்கள் இருந்துச்சோ அது எல்லாமே அவங்களுக்கு இருந்துச்சு. எப்படி நம்மகிட்ட எவ்வளோ கெட்ட பழக்கம் இருந்துச்சோ அதே மாதிரி அவங்ககிட்ட எல்லார்ட்டையும் அந்த கெட்ட பழக்கம் இருந்துச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை திருத்தி கொடுத்தாங்க. அப்படியே அவங்க மோல்டு போட்டு அங்கிருந்து வானத்திலிருந்து என்ன பைத்துல் மாமூர் பக்கத்துல மலக்குகளுக்கு உற்பத்தி பண்ற இடத்துக்கு பக்கத்துல சஹாபாக்களை உற்பத்தி பண்ணி ஒரு ஒரு செட்டு மட்டும் பேட்ச் அப்படியே கொண்டாந்து இங்க இறக்கி விடல.
உத்தம சத்திய சஹாபாக்கள் தான் ஆக்கப்பட்டார்கள். ஆரம்பத்தில் அவர்களுடைய அந்த இதெல்லாம் இருந்துச்சுங்க. ஸோ அதனால நம்ம மனித பலவீனங்கள் எல்லாருக்குமே இருக்கும். உயிர் பயம், இந்த நடுக்கம், குளிருடைய கால்குலேஷன். ரசூலா என்ன எந்த அளவுக்கு ஆஃபர் கொடுக்குறாங்க இவங்களாவது ரசூலா உப உமர்லையா பரவாயில்ல, என்ன சொல்றாங்க, ALLAH வாக்களிச்ச ஊருக்கு போங்க, ALLAH வாக்களிச்ச இது. ரசூலா என்னங்கிறாங்க, மறுமையில் நானும் நீங்களும் இப்படி இருப்போங்கிறாங்க. யாரும் எந்திரிச்சு போலியா, மறுமையில என்னுடைய அந்தஸ்து உங்களுக்கு கிடைக்கும்ன்றாங்க. நானும் நீங்களும் இப்படி இருப்போம், அகல தாண்டி போய் ஆய்வு பண்ணிட்டு வாங்கிறாங்க. யாருமே எந்திரிக்கல. அப்ப உதைஃபத்துல் யமானும் அவர் தான் உட்காந்துருக்காங்க, எந்திரிக்கல இல்ல, பேரை சொல்லி கூப்பிடுறாங்க, உதைஃபாவே எந்திரிங்கிறாங்க. அப்ப சொல்றாங்க, பேரை மட்டும் சொல்லாம இருந்தா நான் போய் மாட்டேன். அப்ப கலீஃபா பேரை சொல்லி சொல்லிட்டாருன்னா நீங்க போலீங்கன்னா நீங்க அது எல்லா இடத்துல குற்றவாளி. ஆஃபரா சொல்றாங்க, ஊர்ல கிளம்புறவங்களா பேர் கொடுங்கிறாங்க, பேர் கொடுக்கலையா. முத்தன்னா கூட யாரெல்லாம் போறீங்க அப்படின்னா பேர் கொடுக்கல. அப்போ அதுதான் விஷயம். அப்போ பேர் சொல்லி சொல்லிட்டா போய் தான் ஆகணும், வேற வழி இல்லை. இது ரசூலாக்கு எந்த எக்ஸ்பீரியன்ஸுங்கும் போது நம்மளா இருந்திருந்தோம்னு நினைச்சு பாருங்க, பேர் சொன்னா கூட போயிருக்க மாட்டோம். அப்படிதான் நிலவரம். பேர் சொன்னா கூட என்ன பண்ண, முனாஃபிகளோட தான் போய் சேர்ந்துருப்போம். நம்ம இன்னைக்கு நம்முடைய ஈமான் என்ன ஸ்டேட்டஸ்ல இருக்கு, நம்ம வந்து ஒரு சிரமத்தை ALLAHவுடைய பாதையில தாங்கிறதுக்கு தயாரா இருக்குமா, எதுலயே ஒரு பொருளாதாரத்தை இழக்கிறதுக்கு நம்ம தயாரா இருப்போமா? எல்லாம் கிடையாது. நீ காஃபிர் முனாஃபிக் எப்படி ஏதோ சாக்கு சொல்லிட்டு எப்படியாவது எஸ்கேப் ஆயிடணும். ஆனா தொழில் பழைய பள்ளியாசல் மட்டும் வந்து மொதல் சப்பல் நின்னுக்கணும். இப்போ quran ல முனாஃபிக் முனாஃபிக்னு பேசுறதெல்லாம் தயவு செஞ்சு அங்க இருக்கிற ஏதோ ஒரு முனாஃபிக் கம்பேர் பண்றேன்னு நினைச்சாதீங்க. அது எல்லாமே முஸ்லீம்களாகிய நம்மளை தான் முதல்ல இன்னைக்கு குறிக்கும். அந்த ஸ்டேட்டஸ்ல நீங்க நம்ம யார் இருக்கணும், நம்ம தான். அது நிஃபாக்கை பத்தி quran ல ஒரு இடத்துல ALLAH சொல்லும்போது அது சொல்லுவோம். அது இன்ஷால்லா அது தனிப்பெல்லாம், அது ஒரு டீட்டெயிலான ஒரு விஷயம் அது இன்ஷால்லா.